மகர ராசி தை மாத பலன்கள் 2024. சனியை ராசிநாதனாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, தை மாதம் ஆங்கில தேதி 15/1/24 முதல் 22/2/24 வரையான காலத்தில் நவ கிரகங்கள் உங்களுக்கு தரப்போகும் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. பக்கத்தில் தெரிகிற பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதுங்க. முதல்ல தை மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். உங்கள் ஜென்ம ராசியில் தை மாதம் 1ஆம் தேதி சூரியன் பெயர்ச்சி அடைகிறார். ராசிக்கு 2ஆம் வீட்டில் சனியும், 3ஆம் வீட்டில் ராகுவும், 4ஆம் வீட்டில் குருவும், 9ஆம் வீட்டில் கேதுவும், 11ஆம் வீட்டில் சுக்கிரனும், 12ஆம் வீட்டில் செவ்வாய் புதனும் இருக்கிறார்கள். மிக மிக சாதகமான நிலையில் உங்களுக்கு ராகு இருக்கிறார். அடுத்ததாக சுக்கிரனும் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகளை தரும் நிலையில் இருக்கிறார். ராசியில் உள்ள சூரியன் அதிக அலைச்சலையும் மனச்சோர்வையும் நோய்களையும் உங்களுக்கு தருவார். ரெண்டில் உள்ள சனியாலும் உடலில் பலவித நோய்களும் விரோதமும் வரும். ராசிக்கு 3ஆம் வீட்டில் உள்ள ராகு எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி என உங்களுக்கு அதிக அளவு நன்மைகளை தருவார். ராசிக்கு 4ஆம் வீட்டில் உள்ள குரு நண்பர்களுக்கிடையே பகைமையை உண்டு பண்ணுவார். ராசிக்கு 9இல் உள்ள கேது செய்யும் செயல்களில் நஷ்டத்தை தருவார். ராசிக்கு 11ஆம் வீட்டில் உள்ள சுக்கிரன் நீங்கள் துவக்கும் எந்த செயலிலும் உங்களுக்கு வெற்றியை தருவார். உங்களுக்கு புகழ் கிடைக்கும். ராசிக்கு 12ஆம் வீட்டில் உள்ள செவ்வாய் புதன் கூட்டணி நோய், மருத்துவ செலவு, விரோதம் என பல தீய பலன்களை செய்வார். இனி விரிவான பலன்களை பார்ப்போம். ஏழரை சனியின் விரய சனி காலத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். உங்கள் ராசிநாதனோ சனியாக இருப்பதால் உங்களை சனி குறைந்த அளவில் கெடுதல்கள் கொடுத்து அதிக அளவில் நன்மைகளை தருவார். சனியின் பார்வை ராசிக்கு 4, 8, 11 ஆகிய வீடுகளின் மீது விழுகிறது. உங்களுக்கு சில சங்கடங்களை கொடுத்து சனி சோதிப்பார். அதே சனி உங்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றியை தரப்போகிறார். உங்களுக்கு மனதில் உள்ள கவலைகள் நீங்கி நிம்மதியான தூக்கம் இனிமேல் வரும். நீங்கள் பேசுவதில் நிதானத்தை கடைபிடியுங்கள். கடுமையான வார்த்தைகள் பேசுவதை தவிர்த்து விடுங்கள். புதிய வீடு, புதிய வாகனம் வாங்கலாம். பயன்படுத்திய வீட்டையோ வாகனத்தையோ வாங்க வேண்டாம். செய்யும் தொழிலில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். வேலை மற்றும் தொழிலில் ஒரு மாறுதல் இருக்கும். உறவும் நண்பர்களும் உங்களுக்கு ஆதரவான நிலையில்தான் இருப்பார்கள். திருமணம், குழந்தை பேறு போன்றவை இக்காலகட்டத்தில் நடைபெறும். அதாவது அதற்கான வயது உள்ளவர்களுக்குத்தான் இது சாத்தியம். தாயார் மற்றும் படிப்பு விஷயங்களில் அதிக கவனம் வேண்டும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வணங்குங்கள். மன நிம்மதி கிடைக்கும்.
தகவல் தொழில்நுட்பம், எழுத்துத்துறை, புத்தகத்துறை, பத்திரிகைத்துறை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு அல்லது இந்த துறைகளில் வேலை செய்பவர்களுக்கு ராகு மூன்றில் இருப்பதால் இந்த காலம் மிகச் சிறப்பான காலமாக இருக்கும். அனைத்து விஷயங்களிலும் இவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடிக்கடி பயணங்கள் ஏற்படுவதால் அலைச்சலும் இருக்கும். இளைய சகோதரர் உறவில் பாதிப்புகள் இருக்கும். துணிச்சல் அதிகரிக்கும். விற்பனை மற்றும் மார்க்கெட்டிங் துறையைச் சேர்ந்தவர்கள் தங்கள் விற்பனையில் இலக்கை எளிதாக அடைந்து விடுவார்கள். புதிதாக எதையாவது இவர்கள் கண்டுபிடிப்பார்கள் அல்லது உருவாக்குவார்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு அதிக அளவு லாபம் கிடைத்து வெற்றியாக திகழ்வார்கள். அரசியல்வாதிகள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் ராகு இருக்கும் காலத்தில் முக்கிய பதவிகளை பெறுவார்கள். தீய வழியிலும் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த ராகு தருவார். உடன் பணிபுரிபவர்களுடன் விரோதத்தை வளர்த்து கொள்ள வேண்டாம். அரசு ஊழியர்கள் லஞ்சம் வாங்கினால் அது அவர்களுக்கு இந்த காலத்தில் ஆபத்தை தரும். ராசிக்கு நாலாம் வீட்டில் இருக்கும் குரு தனது விசேஷ பார்வையினால் ராசிக்கு 8ஆம் வீடு, 10ஆம் வீடு, 12ஆம் வீடு ஆகிய 3 வீடுகளை பார்வையிடுவார். உங்களுடைய இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உடன் பிறந்தவர்களுடன் ஒற்றுமையாக இருக்கவும். உணர்ச்சி வசப்பட வேண்டாம். விவாதங்களை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். வெளிநாடு, வெளி மாநிலத்தில் வேலை கிடைக்கும் வாய்ப்பு உங்களுக்கு உள்ளது. அந்நிய மதத்தினர், அந்நிய மொழி பேசுபவர்களால் நிறைய ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு அதிக நன்மையை தரும். பொது காரியங்களில் அளவுக்கு மீறி தலையிடாதீர்கள். யாருக்கும் கடன் தராதீர்கள். வேலையில் இருப்பவர்கள் மேலதிகாரியின் பாராட்டுதல்களை பெறுவார்கள். அவர்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். ராசிக்கு 9இல் இருக்கும் கேது தந்தையின் உடல்நலத்தில் சில சிக்கல்களை தருவார். ஆன்மீகத்தில் நாட்டம் உங்களுக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. 9இல் கேது இருக்கும் காலம் வரை கல்வியில் PhD போன்ற படிப்பை எளிதில் நீங்கள் முடித்துவிடலாம். நீங்கள் ஒரு மகானாக இருந்தால் அல்லது ஆசிரியராக இருந்தால் உங்கள் மாணவர்களுக்கு ஞான மார்க்கத்தை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் உரையாற்றுவீர்கள். உயர்கல்வியை குறிக்கும் 9ஆம் வீட்டில் கேது இருப்பதால் ஞான மார்க்கத்தின் மீது அதிக ஈடுபாடு ஏற்படும். மகான்கள் மற்றும் குருநாதர்களின் அன்பும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு உண்டு. பொதுவாக சொன்னால் மகர ராசிக்கு தை மாதம் வாழ்க்கையில் புது வெளிச்சம் தரும் மாதமாக அமையும். நன்றி, வணக்கம்.